Newholland Tractor வாடிக்கையாளர்களுக்கு
வணக்கங்கள்.
இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிராக்டரில் முக்கியமான மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு ஒரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது. நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, கிளச்சு வந்து மெயின்டெனன்ஸ் சரியாக பண்ணாமல் ஒரு சில வாடிக்கையாளர்களுக்கு மூவாயிரம் மணி நேரம் வரைக்கும் கிளச்சு லைஃப் வரும். ஒரு சில வாடிக்கையாளர்களுக்கு ஆயிரம் மணி நேரத்திலே கிளச்சு தேஞ்சிரும். அது என்ன காரணம், முக்கியமான காரணம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புது வண்டி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இப்போ இதுலேருந்து இப்போ நீங்கள் இது வரைக்கும் ஃப்ரீயாக போகும். இது பேர் கிளச்சு பிளேன்னு சொல்லுவாங்க. இந்த கிளச்சு பிளே இவ்வளோ தூரம் வந்து ஃப்ரீயாக ப்ளே ஆகணும். இப்படி ப்ளே ஆகலை அப்படின்னா என்ன ஆகுனா கிளச்சு வந்து பிடிச்சிக்கிட்டே ஓடும். பிடிச்சிக்கிட்டே ஓடுச்சுன்னா சீக்கிரமாக தேய்மானம் ஆகும். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன மெயினாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்டமர் நீங்களே எப்படி இந்த கிளச்சு கிளச்சை வந்து ப்ளே எப்படி வைக்கிறது, ஏறிடுச்சுன்னா எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு புது வண்டியில் எப்படி கிளச்சு பிளே இருக்கும் அப்படின்னா, நீங்கள் சிம்பிளாக பார்த்துக்கணும். எங்கே ஒரு ஃபீல்டில் இருக்கிற அப்போ எவ்வளோ பிளே இருக்குன்றதை பார்க்கணுன்னா அடியில் பாருங்கள். இந்த ரெண்டு விரல் இந்த கிளச்சு பிளே கிளச்சு பெடலுக்கும் மேலே ஒரு இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கும் ரெண்டு விரல் நீங்கள் கையை விட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விரல் வந்து நமக்கு ஃப்ரீயாக போகணும். இந்த ரெண்டு விரலோட கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு. இந்த ஒன்றரை இன்ச்சு நீங்கள் இப்போ ஸ்கேலில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு வந்து இருக்கணும். இந்த ஒன்றரை இன்ச்சு இருந்ததுனா தான் உங்களுக்கு கிளச்சு லைஃபு வரும். இப்போ இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மணி நேரம் நூற்றம்பது மணி நேரம் ஓடிடுச்சு அப்படின்னும் போது நம்ம கிளச்சு பிளே செக் பண்ணும்போது ஏற்கனவே பார்க்கும்போது உங்களுக்கு கிளச்சு பிளே ஃப்ரீயாக போச்சுங்களா. இப்போ பாருங்க, இது பிளேவே இல்லை, சுத்தமாக இல்லை. இப்போ கீழே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு விரல் உள்ளே போகிற சைஸ் இருந்தது. இப்போ ஒரு விரல் கூட உள்ளே போகக்கூடிய சைஸ் இல்லை, ஒரு அஞ்சு எம்எம் தான் இருக்குது. அப்போனா என்ன ஆகும்னா ரிலீசர் பேரிங் வந்து போய் கிளச்சில் அழுத்திக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இந்த கண்டிஷனில் ஓடும்போது ரிலீசர் பேரிங்கும் சீக்கிரமாக தேஞ்சிரும், கிளச்சும் சீக்கிரமாக தேஞ்சிரும்.
இப்போ இந்த வீடியோவில் மூவாயிரத்தி அறநூறு மாடலுக்கு எப்படி வைக்கிறோன்றதை பார்க்குறோம். இதுக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
பத்தொம்பது சைஸ் நெட்டை லூஸ் நெட்டை செக் நெட்டை லூஸ் பண்ணிவிட்டு பதினேழு சைஸ் அடுத்து அந்த ஸ்லீவ் நெட்டை வந்து லூஸ் பண்ணிங்கன்னா இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆகும், இந்த பக்கம் வந்து விரிஞ்சு கொடுக்கும். அப்போ பெடல் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ப்ளே வைக்கிற மெத்தடு. அது வந்து பார்த்திங்கன்னா
இந்த செக் நட்டை லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து நீங்கள் வேணுன்ற அளவுக்கு ஃப்ரீ பண்ணிக்கோங்க. அந்த மறைக்குள்ளார மண் இருந்ததுன்னா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் மறையை வந்து டைட் பண்ணி கரெக்டாக வைங்க.
இப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு பெடல் வந்து ஃப்ரீ ப்ளே ஃப்ரீ ஆகிடும். இந்தமாரி ஃப்ரீ ப்ளே வரணும், இந்த ரெண்டு விரல் உள்ளே போகிற அளவுக்கு.
வச்சுட்டு திருப்பி டைட் பண்ணு.
திரும்ப வச்சுட்டு இந்த செக் நெட்டை லாக் பண்ணி விட்டுருங்க.
இந்த செக் நட்டை மறந்துடாமல் லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணாதான் அது ஃப்ரீ ஆகாமல் இருக்கும்.
இந்த கிளட்ச் பிளேவை எப்போ எத்தனை மணி மணி நேரத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணணும்னா, மெயினாக பேலர் ஓட்டுற கஸ்டமரு டெய்லியுமே இந்த கிளட்ச் பிளே எப்படி இருக்குன்றதை செக் பண்ணணும். கிளட்சுக்கு மேலேயே கால் வச்சே வண்டி ஓட்டுறதை தவிர்க்கணும். மற்ற விவசாய பணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய டிராக்டர் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐம்பது மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த கிளட்சு பிளே எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளட்சு நல்ல லைஃப் வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.